நம்ம எவ்வளோ தான் போட்டு நம்ம முயற்சியை போட்டு செஞ்சாலும் அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக நம்ம வந்து அடையும். அதனால சில சிரமங்களுக்குள்ள ஆளாகும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து விடுபட இறை அருளை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நானும் கஷ்ட நஷ்டத்துலேருந்து வந்தவ தான். வழிபாடு தான் என்னை காப்பாத்துச்சு. அந்த அனுபவங்கள் நிறைய இருக்கு எனக்குள்ள. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி 15ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரிய அஸ்தமனம் 7:20க்கு. இன்றைய திதி தேய்பிறை சப்தமி. தேய்பிறை சப்தமி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி 16ஆம் தேதி அதிகாலை 2:20க்கு முடிவடைந்து அஷ்டமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரம் இன்று காலை 10:06க்கு முடிவடைந்து பரணி ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 7:14இலிருந்து 8:45 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 6:20இலிருந்து 7:20 வரை. இரவு வேளையில் 9:21இலிருந்து 10:22 வரை. ராகு கால நேரம் காலை 11:46இலிருந்து மதியம் 1:17 வரை. யமகண்ட நேரம் மாலை 4:19இலிருந்து 5:49 வரை. கூலிகன் காலை 8:45இலிருந்து 10:16 வரை. இன்றைய சந்திராஸ்தம ராசி கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம். இவர்களுக்கு நாளை, அதாவது 16ஆம் தேதி மதியம் 2:13க்கு சந்திராஸ்தமம் முடிவடையும். அதே வேளையில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன்: மேஷம் பெருமை, ரிஷபம் இன்பம், மிதுனம் உற்சாகம், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி புகழ், துலாம் பாசம், விருச்சகம் சுபம், தனுசு போட்டி, மகரம் சாந்தம், கும்பம் சிக்கல், மீனம் அன்பு. இன்றைய ஆளும் கிரகம் வந்து இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்கு அதிபதி மகாலட்சுமி தேவி. சரி, இந்த வெள்ளிக்கிழமையில வந்து மகாலட்சுமி தேவியின் அருள் பெறுவதற்காக எல்லாரும் அதை சுக்கிர ஓரை, அதாவது இன்றைய ஆளும் கிரகம் சுக்கிரன் என்ற இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு சுக்கிர ஓரை ஆரம்பமாகும். 7:15இலிருந்து 8:15 வரை. அந்த நேரம் வந்து லட்சுமிக்கு உகந்த நேரம். ஆலயங்களுக்கு செல்ல முடிந்தவர்கள் லட்சுமி தேவிக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, பிரார்த்தனை செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்க பிரார்த்தனை வீட்டிலேயே செய்யலாம். நம்மளோட கடமையை சரிவர செய்பவர்களுக்கு நம்ம வந்து நம்ம வேலைக்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை நம்ம சரிவர செஞ்சுட்டு வந்தோமா செஞ்சுட்டு வந்தாலே நம்மளுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். அதே வேளையில் இந்த கடவுளுடைய கருணை, இந்த லட்சுமி தேவியின் அருள் நமக்கு ஏன் வேணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் என்றால், சில சமயங்களில் நம்மளோட ஜாதக கோளாறோ இல்லை நம்மளோட நேரம் சரியில்லை, தடங்கள் வரக்கூடிய நேரமாக இருக்கிறது அப்படின்னாக்கா, நம்ம எவ்வளோ தான் போட்டு நம்ம முயற்சியை போட்டு செஞ்சாலும் அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் தாமதமாக நம்ம வந்து அடையும். அதனால சில சிரமங்களுக்குள்ள ஆளாகும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு தான் இந்தந்த கிழமைக்கு இந்தந்த தெய்வங்களை வழிபாடு செய்தால் அந்த அந்த பலன்கள் வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து நம்மளுக்கு கை கொடுக்குற தெய்வம் மாதிரி அந்த விஷயங்கள் நமக்கு நடக்கும். நம்ம உழைத்த ஊதியம் கூட சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்து சரியான நேரத்தில் வந்து கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நம்மளுக்கு இருக்குதானே. அதனால் நம்ம எவ்வளோ தான் முயற்சி பண்ணி செய்தாலும் கூட சில காரியங்களை, ஆனால் அந்த பலன் நம்மளை வந்து தடங்கள் இல்லாமல் வந்து அடைவதற்கு தான் இந்த தெய்வங்களுடைய அருள் நமக்கு வேண்டும். அதனால தான் இந்த வழிபாடு எல்லாமே. ஸோ அதனால் நான் நல்லா தானே என்னோடய வேலையை செய்கிறேன், அப்போ எனக்கு வந்து கிடைக்கும் தானே, இதுக்கு என்னத்துக்கு போய் சாமியை கும்பிடணும்னு அந்த மாதிரி குதர்க்கமாலாம் பேசக்கூடாது, நல்லதில்லை. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை வாழ்க்கை. சிலருக்கு வந்து நினச்ச காரியம் நடக்கும், அவங்களுக்கு பணம் காசு நிறையா வரும், அவங்களுக்கு வருமானம் இருக்கும், வருமான தடங்கள் இருக்காது. ஆனால் சில பேர் வாழ்க்கையில் ரொம்ப அடிப்படை வசதிகள் கூட இல்லாத வாழ்பவர்களுக்காகத்தான் நான் இந்த மாதிரி பலன்களை சொல்லி கொண்டு வருகிறேன். அதாவது ஒரு ஒரு சாமி விளக்கு ஏற்றக்கூடிய எண்ணெய் வாங்க முடியாத அளவிற்கெல்லாம் கூட இருக்கிறார்கள். அந்த காலத்துலேயும் இருந்தாங்க, நம்ம தாத்தா பாட்டி காலத்துலேயும் அந்த மாதிரி இருந்திருக்காங்க. நான் சிறு வயதில் பார்த்துருக்கேன். ஆனாலும் இப்போ கூட அப்படி இருக்காங்களான்னு கேட்டால் இருக்காங்க தான். ரொம்ப வறுமை கோட்டின் கீழே இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து நீங்கள் பெரிய பெரிய பூஜை பண்ணுங்க, போய் அது பண்ணுங்க இது பண்ணுங்கலாம் செஞ்சால் மன வருத்தப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான நீங்களும் வழிபாடு செய்யலாம். நம்ம கையில் பணம் காசு இல்லாட்டியும் நம்ம பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்தனைக்கு உசந்தது வேற என்ன இருக்க முடியும்? மனதார நம்ம அந்த மகாலட்சுமியை வேண்டுனாக்கா நம்மளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று இருக்கா? அவ அளந்து கொடுப்பா. நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய நேரத்திலே கிடைக்க வேண்டிய நல்லவைகளை நம்மளை கொண்டாந்து கொடுப்பா. அதுக்குத்தான் நான் கடவுள் அருள், அதாவது இந்த தேவதைகளுடைய அருள், இறை அருளை பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நானும் கஷ்ட நஷ்டத்துலேருந்து வந்தவ தான். வழிபாடு தான் என்னை காப்பாத்துச்சு. அந்த அனுபவங்கள் நிறைய இருக்கு எனக்குள்ள. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த வெள்ளிக்கிழமை ஆளும் கிரகம் சுக்கிரன், அவரோட அதிபதி மகாலட்சுமி. மகாலட்சுமி தேவிக்கு வழிபாடு செய்யுங்க, வறுமை நீங்கும். உழைப்பையும் போடுவோம், அதை தக்க நேரத்தில் நம்மளுக்கு அந்த ஊதியமும் வரணும், அந்த வருமானமும் நம்ம நிலைச்சி இருக்கணும், நல்ல ஆரோக்கியத்துடனும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க இருக்கணும் என்பதற்காக தான் இந்த வழிபாடுகள் எல்லாம். ஸோ இதை உணர்ந்து செய்ய வேண்டும்.
இதுதான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ கடவுளுடைய கருணை எதற்கு நமக்கு தேவை என்றால், நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கு அவர்கள் அந்த அவர் கருணையால் சரியான நேரத்தில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வழிபாடுகள் எல்லாமே. அதனால் நம்ம வந்து ஏனோ தானோன்னு இல்லாமல் உழைப்போம், அதுக்கு அதே மாதிரி இறை நம்பிக்கையையும் வளர்த்து கொள்வோம். அதுதான் என்னுடைய ஆழமான கருத்து. நன்றி, வணக்கம்.